வணக்கம், Kurunji Tex. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகான, அற்புதமான, பியூட்டிஃபுல்லான, இது ஏற்கனவே நீங்கள் பார்த்த வீடியோ தான். எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. இந்த வீடியோ இவ்வளோ வைரலாகனு எங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த காட் செட்டு அவ்வளோ வைரலாக எங்கள்கிட்ட போயிடுச்சு. திரும்பவும் அதே கலர்ஸில் திரும்பவும் நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்களா, பெலாசோ பேண்ட் வந்துடும், சைடு ஓப்பன் வந்துடும். அதே மாதிரி சைடு பாக்கெட் இருக்குது உங்களுக்கு. இது நார்மல் யூஸும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியில் ஒரு ஃபங்க்ஷன் கூட போட்டுக்கலாம். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலு. நீங்கள் சம்மர்லேயும் போட்டுக்கலாம், வின்டர்லேயும் போட்டுக்கலாம். இது எதுக்காக நாங்கள் இப்போ திரும்ப உங்களுக்கு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதிகமாக வந்து XL, XXL, 3XL stock out ஆயிடுச்சு. இது திரும்பவும் சின்ன சைஸ் எங்கள்கிட்ட அதிகமாக ரெக்யூர்மெண்ட் இருந்துச்சு. அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ல இருந்து எல்லு வரைக்கும் கிடைக்கும். அதுக்கு அடுத்த சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக அதுவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அதிகமான கலர்ஸு எஸ் டு எல்லில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக்கு, நல்ல வைரலான ஃபேப்ரிக்கு, சூப்பராக இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மறந்துடாங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாங்க. நன்றி. சரி.